ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வளர்க்குற விராமீன் குஞ்சு வந்து கொஞ்சம் பெரிய இடத்துல உள்ளான்ட்டு இந்த பழைய பாயில் விட்டோம். அது ஏகப்பட்ட டேமேஜாக இருந்தனால நம்ம அதனால் தண்ணியே நிற்கல. அதனால நம்ம புது பாய் எடுத்துகிட்டு வந்து இதில் தண்ணி விட்டு நம்ம இதில் மீன் விட்டோம்னா கொஞ்சம் ஓரளவு வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். அதுக்கு ஃப்ரீயாகவும் இருக்கும் இடம். நம்ம வச்சுருக்கிறது ஒரு 300 குஞ்சுனாலும் அதில் இந்த அளவுக்கு ஓரளவு இருந்தால் தான் அதுக்கான ஃப்ரீ, அதுக்கான இடம்லாம் நல்லா கிடைக்கும். அதனால் இதில் விட்டுருவோம். நம்ம அந்த சின்னோண்டு ட்ரப்பில் தான் அதை இவ்வளோ நாள் வச்சுருந்தோம். இப்போ வந்து அதை மாற்றி இதில் விட்டுடலாம். ஓரளவு நம்மளுக்கு ஒரு 1.5 இன்ச்சு சைஸுக்கு மேலேயே, ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு மேலேயே வந்துடுச்சு சைஸ்லாம்.
என்ன பண்ணுறான்?
நான் அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா மாவும் கருவாட்டுத்தூள், அப்புறம் நான் லைவ் உயிரோட மீன் உள்ள அதை வந்து நம்ம சமைச்சி அதை அதில் உள்ள சதையை மட்டும் எடுத்தாந்து தான் அதுக்கு தீனியாக போடுறேன்.
தண்ணியை ஊற்றி விட்டாங்க.
அப்படி உங்களால் எதுவுமே நீங்கள் வாங்க முடியல அப்படின்னா சென்னாக்குனின்னு ஒரு கருவாடு இருக்குது. அதை நல்லா பவுடராக அரைச்சி கோதுமை மாவோ இல்லைன்னா கிழங்கு மாவோ கிடச்சிச்சின்னா அதில் சம பங்காக மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதும், அது சாப்பிட்ரும். அந்தளவுக்கு வளர்ச்சி பொறுமையாக தான் வரும், ஆனால் வளரும். இதுலேருந்து கொஞ்சம் நீங்கள் பெரிய பாண்டில் விட்டு வளர்த்திங்கன்னா வளரும். அது எவ்வளோ எவ்வளோ தீனி எடுக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வளர்ச்சி பார்க்கலாம். நம்ம இதில் ஒரு 2 இன்ச்சு வரை, 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வரையும் இதில் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு குட்டை இருக்குது, அதில் கொண்டு போய் விட்டோம்னா அதில் ஏற்கனவே நான் கெண்டை குஞ்செல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது நம்ம அதில் போட்டோன்னே லைவாக அது வேட்டையாடி சாப்பிட்ரும். நம்ம அதுக்கப்புறம் தீனி போட தேவையில்ல.